ஹோட்டல் உரிமையாளர்களே, ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸ்க்காக நீங்க லட்சக்கணக்கில் பே பண்ணி வரீங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸை மிச்சப்படுத்தி உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நம்ம தாம்பரம் வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸ் உடைய புகையில்லா அடுப்பை வாங்குங்க, உங்களுடைய லாபத்தை பெருக்குங்க. திருப்பூரில் நூல் விலை கிலோவிற்கு 3 ரூபாய் உயர்ந்துள்ளதால் தறி உற்பத்தி செய்யும் நெசவாளர்கள் கலக்கமடைந்துள்ளனர். பருத்தி வரத்து குறைவு மற்றும் நூலுக்கான தேவை அதிகரித்ததை அடுத்து நூலின் விலையானது உயர்ந்துள்ளது. இன்றைய தேதியில் திருப்பூரில் நூலின் விலையானது என்னவாக இருக்கிறது என்ற தகவலை தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கீங்க. ரூபாய் 220 முதல் ரூபாய் 380 வரை விற்பனையாகி வந்த அனைத்து ரக நூல்களின் விலையுமே சுமார் 3 ரூபாய் உயர்ந்திருக்கு. கடந்த ஒரு சில மாதங்களாக எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லாம நூலின் விலையானது ரொம்பவே சீரா இருந்து வந்த நிலையில திடீர்னு நூலின் விலையானது ஒரு 3 ரூபாய் உயர்ந்துள்ளதால் தொழில்துறையினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த விலையேற்றத்தால் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கிற 10,000த்திற்கும் மேற்பட்ட பின்னலாடை நிறுவனங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இதே மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம Varam Mart சேனல்ல உங்களுக்காக காத்திருக்கு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.